இதை நாங்கள் எப்போ கொடுக்கிறது? பெருநாள் தொழுகை தொழுவதற்கு முன்னர் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்து விட வேண்டும். பெருநாள் தொழுகை தொழுவதற்கு பின்னர் கொடுத்தால் அது ஜக்காத்துல் ஃபித்ரில் சேராது. தொழுகைக்கு முன்னர் கொடுத்தால் ஸகாத்துல் ஃபித்ர், புறவு கொடுத்தால் சதக்காவுல சேரும். அப்போ பெருநாள் தொழுகைக்கு முன்னர் கொடுக்க வேண்டும். சில அறிஞர்கள் பிறை கண்டதிலிருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரமலான் பிறந்துருச்சு என்கிற அடிப்படையில். ஆனால் சஹாபாக்களுடைய நடைமுறையில் பெருநாளைக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் கொடுக்க ஆரம்பிப்போம் என்று சொல்றாங்க. அப்ப பெருநாளைக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இருந்து பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கிடையில் கொடுத்து விட வேண்டும். இதில் எந்த டைமை ஃபாலோ பண்றது எங்களுக்கு நல்லதா இருக்கும். உதாரணமா ஜக்காத்துல் ஃபித்ரை கூட்டாக கொடுக்கக்கூடிய நடைமுறையும் இஸ்லாத்தில் ஆகுமானது சஹாபா ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க. தனியாக கொடுக்கிறதாக இருந்தாலும் அதற்கும் அனுமதி இருக்கிறது. கூட்டாக கொடுக்கிறது மேலதிக நலவாக அமையும். ஏன் நலவாக அமையும்னு சொன்னால், எல்லாரும் ஒரு இடத்துல கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பள்ளிக்கு கீழே அல்லது இந்த மஹல்லாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கொடுக்கும்போது இந்த பள்ளிக்கு கீழே இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தனித்தனியாக கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு கேட்டால், ஒரே ஒரு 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 ஏழை குடும்பம் இருக்கலாம், அவங்களோட குடும்பத்தில் நிறைய பணக்காரர்கள் இருப்பாங்க, எல்லாரும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு பலர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். சில ஏழை குடும்பங்கள் இருக்கும், அந்த குடும்பத்தில் எல்லாருமே ஏழையாக இருப்பாங்க. நானாவும் ஏழை, தம்பியும் ஏழை, தாத்தாவும் ஏழை, தங்கச்சியும் ஏழை. குடும்பத்துக்குள்ள யாரும் கொடுக்குற நிலையில் இல்லை, வாங்குற நிலையில தான் இருப்பாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய சில குடும்பங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம போகும். சிலர் இயல்புறையே அடுத்தவங்ககிட்ட கேட்டு வாங்குற பழக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க. சிலர் என்னதான் கஷ்டமா இருந்தாலும் கேட்டு வாங்க மாட்டாங்க. கேட்டு வாங்காதவர்களை கேட்கிற நிலைக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. சதக்காவோட இஸ்லாம் வந்து கேட்பவர்களை கடைசி லிஸ்ட்ல தான் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறாங்க. சதக்கா சம்பந்தமா வரக்கூடிய வசனங்கள்ல கேட்பவர்கள் என்பவர்கள் கடைசி நிலையில் உள்ளவர்கள். அப்ப அந்த கேட்காமல் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டவர்களுக்கும் கொடுக்கறதுக்கு லேசான வழி என்னன்னு கேட்டா கூட்டு நடைமுறை. அப்ப நாங்க ஒரு பள்ளிக்கு கீழே இருக்கிறோம், ஒரு மஹல்லாவில் இருக்கிறோம், ஒரு ஜமாத்தா இருக்கிறோம் என்றால் கூட்டு முறை சிறப்பானது. நான் ஒரு ஏரியாவில் இருக்கிறேன், எனக்கு பக்கத்துல பள்ளி இல்லை, ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், நாலஞ்சு குடும்பங்களாக இருக்கிறோம், எனக்கு பக்கத்திலே ஏழைகள் இருக்கிறாங்க, நான் இந்த பள்ளிக்கு தான் தொலைவாரேன், இந்த பள்ளியில தான் பதிவாக இருக்கிறேன், ஆனால் இந்த பள்ளியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே தூரத்தில் நிற்கிறேன். என் வீட்டுக்கு பக்கத்திலேயே கடுமையாக கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ நான் அங்கேருந்து தூக்கி கொண்டு வந்து இங்கே தான் கொடுக்கன்றது இல்லை, எனது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை நான் கவனத்தில் கொள்ளலாம். நாம் ஒரு செட்டப்பில் இருந்தோம்னு சொன்னால் நாம் ஜமாத்தாக கூட்டாக செய்வது சிறப்பாக அமையும். ஒரு தனிக்குள் தனியாக இருக்கிறோம், பிரிஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல நம்ம எங்களுடைய ஸகாத்துல் பித்ரை எங்களுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய வறியவர்களுக்கு கொடுக்கிறது சிறப்பாக அமையும்.
அன்புள்ள சகோதரர்களே, கூட்டு நடைமுறை இருந்தால் அதை நாங்கள் மேலதிகமாக வரவேற்கணும். எதுக்குன்னு சொன்னால் மனிதர்களுடைய தன்மானம் அதில் பாதுகாக்கப்படுகிறது. யாரும் யாரிடத்திலும் நான் இவர்கிட்ட வாங்கிட்டேன், இவருக்கு இவரை பார்த்தா நான் சலான் சொல்லணும், அவர் எனக்கு சொல்ல மாட்டார், நான் தான் முந்தி சொல்லணும், இந்த மாதிரியான சங்கடங்களுக்கு இடம் இல்லாமல் ஒரு கூட்டு முறையில் வாரது சிறப்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டாக செஞ்சிருக்கிறாங்க. சஹாபாக்களுடைய ஹதீஸ்களை பார்க்குற போது தனியாகவும் செஞ்சிருக்கிறாங்க. இதில் நாங்கள் சூழ்நிலையை பார்த்து எங்களுக்கு எது மிக சிறப்பானது என்கிறத எங்களுடைய நடைமுறைக்கு நாங்கள் கொண்டு வருவது சிறந்தது. அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம தானியமாக தான் கொடுக்கணுமா அல்லது இதனுடைய பெருமதியை பார்த்து பணத்தை கொடுக்கலாமா? இந்த சந்தேகமும் பலருக்கு இருக்குது. ஒரு குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது, நம்ம தானியமாக அரிசியை மட்டும் கொடுக்க போகிறோம், அப்போ அவங்க கறி வாங்குறது இல்லையா, அவங்களுக்கு வேறு தேவை இல்லையா? அப்போ ஸகாத்துல் பித்ரை பணமாக கொடுத்தா அவங்களுக்கு என்ன தேவை அதை வாங்கிக்குவாங்க என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் சில இடத்துல இருக்குது. ஸகாத்துல் பித்ருடைய கணக்கை பணமாக கொடுக்கலாமா இல்லையா என்கிற பிரச்சனை ஆரம்பகால அறிஞர்களிடத்தில் வந்தபோது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க அதை கண பணத்தாக கொடுக்கலாம் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானியம் என்று சொன்னதினால, உணவு என்று சொன்னதினால அதை உணவாகத்தான் கொடுக்கணும் என்கிற கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் சுன்னாவுக்கு நெருக்கமான கருத்து. இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு ஒரு பத்து பேருக்குரிய ஸகாத்துல் ஃபித்ரை கணக்கை பார்க்குறீங்க. பத்து பேருக்கு கணக்கு நீங்கள் ஒரு முப்பது கிலோ அரிசி கணக்கு பார்த்துட்டு அந்த ரேட்டை வந்து ஒரு குடும்ப தலைவர்கிட்ட கொடுக்குறீங்க, இது ஸகாத்துல் ஃபித்ரு பாவிச்சுக்கோங்கன்னு சொல்லி. அவன் சிகரெட் குடிக்கிறவனாக இருந்தால் அதுக்கு சிகரெட் பேக்கெட்டும் வாங்கிட்டு போவான். வேறு வேறு த பாவனை உள்ளவன்டா அதையும் அவன் வாங்கலாம். நீங்கள் மகன்கிட்ட கையில் கொடுக்குறீங்க, இதை உம்மாட்ட கொண்டு போய் கொடுங்க ஸகாத்துல் ஃபித்ருண்டு. அவன் போகிற வழியில் ஃபோனுக்கு ரீலோட் பண்ணிட்டு போகலாம். மகள்கிட்ட கையில் கொடுக்குறீங்க, அந்த பிள்ளைக்கு சாப்பாடை விட கிரீம் தான் முக்கியமாக தெரியும், அது மேக்கப் கிரீம் வாங்கி கொள்ளலாம். அப்போ இந்த பணத்தால் ஸகாத்துல் ஃபித்ர் ரசூல்லா சொன்ன நோக்கம் நிறைவேறாது, அல்லது அந்த நோக்கம் சரியாக நிறைவேறாது. நாங்கள் அரிசியாக கொடுத்துட்டோம்னு சொன்னால் எங்களோட கடமை நேராக முடியுது. அப்போ ஒரு சந்தேகம் வருது, இப்போ அரிசியை கொடுத்தா அரிசியை மட்டுமா சாப்பிட்றது அவங்க? அப்போ அவங்களுக்கு நம்ம கோழி வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, கறி வாங்குறது இல்லையா, பெருநாளைக்காவது அவங்க நல்ல கறியோடு சாப்பிட்றது இல்லையா? இப்படி ஒரு சந்தேகம் வருதுன்னு சொன்னால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதை நான் செய்யணும்னு சொன்னால் ஸகாத்துல் ஃபித்ரில் செய்யாமல் மேலதிகமான தர்மத்தில் செய்யலாம். உதாரணமாக எனக்கு பதினஞ்சு கிலோ அரிசி நான் கொடுக்கணும். நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அஞ்சு கிலோ அரிசியை கொடுத்துட்டு பத்து கிலோ அரிசியில் காசை கொடுக்குறேன், நீங்கள் கறி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி. அப்படி செய்யாமல் ரசூல்லா தானியம் தானே கொடுக்க சொன்னாங்க, ஏண்ட பதினஞ்சு கிலோவை நான் தானியமாக கொடுத்துட்டேன், ஏன்னா ஸகாத்துல் ஃபித்ருடைய கடமை முடிஞ்சிச்சு.
நான் யாருக்கு கொடுக்குறேனோ அவங்க கொஞ்சம் நல்லா சாப்பிடணும்னு நான் ஆசைப்பட்டா மேலதிக சதக்காவை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசை கொடுத்துடுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுங்க, இது மேலதிக சதக்காவாக இருக்கும். ஜக்காத்துல் பித்ரில் ரசூல்லா சொன்ன மாதிரி தானியத்தை கொடுத்துடலாம். நாங்கள் இப்படி மார்க்க விஷயத்தை பொறுத்தளவு எங்களோட சிந்தனைக்கு எடுத்து முடிவு செய்ய இயலாது. இப்படி நம்ம யோசிச்சோம்னா அடுத்த கட்டமாக ஹஜ்ஜி பெருநாள் வரும். ஹஜ்ஜி பெருநாளில் இறைச்சி தான் கொடுப்பாங்க, குர்பான் தான் கொடுப்பாங்க, உல்ஹியா தான் கொடுப்பாங்க. அப்போ இறைச்ச கொடுத்தா இறைச்ச மட்டுமா சாப்பிடுவாங்க, அதுக்கு அரிசி கொடுக்குறலையா, அதுக்கு கொச்சிக்காய் கொடுக்குறலையா, சரக்கு கொடுக்குறலையான்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. அப்படி யோசிக்கவும் மேலாது. ஹஜ்ஜி பெருநாள்னா உல்ஹியா கொடுப்பாங்க, நோன்பு கிரியா பெருநாள்னு சொல்லி சொன்னால் பித்ரா கொடுப்பாங்க. இதைத்தான் நம்ம மார்க்கமாக செய்யணும். நீங்கள் மேலதிகமாக செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஸகாத்துல் ஃபித்ரில் இருந்து பிடிக்காம ஸகாத்துல் ஃபித்ர்னு உங்களுக்கு அல்லாஹ் கடமையாக்குனது எதவோ அதை தானியமாக கொடுத்துட்டு சதக்காவாக மேலதிகமாக செய்யுங்க. அது ஏழைகளுக்கு பிரயோசனமாக அமையும். அது மேலதிக நன்மைக்கான ஒரு வழியாக இருக்கலாம். எனவே இந்த விஷயத்தில் எங்களுக்கு மார்க்கம் சொன்ன இந்த வரையறைகளை கடைபிடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.